அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நாட்டில் பல சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது. காக்கை நம் வீட்டின் முன் வந்து கரைந்தால் உறவினர்கள் வருவாங்க. காக்கைக்கு உணவு வைப்பது நம்முடைய முன்னோருக்கு உணவு அளிப்பதற்கு சமம். இது போல் பல சாஸ்திர விதிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தான் அந்த வகையில் பல்லி நம்முடைய உடம்பின் மீது விழுவதை வைத்து பலன்களும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக அனைவருடைய வீட்டிலும் இருக்கக்கூடியது பல்லி. பல்லி கத்துவது மற்றும் உடலில் 10 இடங்களில் பல்லி விழுந்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் பல்லி அதிகமாக இருப்பதால் அது விழுவது இயற்கையானதான். ஆனால் ஜோதிட சாஸ்திரங்களின்படி பல்லிக்கு நம்முடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருப்பதால் பல்லி விழுந்த இடத்தை வைத்து பலன்களும் கணிச்சிருக்காங்க. பண்டைய காலத்திலெல்லாம் பல்லியை வைத்து பல தனி படிப்பே இருந்தது. அதுதான் கௌலி சாஸ்திரம். பல்லிக்கு சில சக்திகள் இருப்பதாலும் காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் கர்ப்பகிரகத்தின் மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பல்லி உருவங்கள் இடம்பெற்றிருக்கும். அதே போல தான் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவில்லையும் பல்லி வணங்கப்படுது. உங்களுடைய உடலில் எந்த ஒரு பகுதியிலுமே பல்லி விழுந்தாலும் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது நன்கு குளித்துவிட்டு சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற எந்த ஒரு கோவிலுக்கும் சென்று அங்குள்ள தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்முடைய உடலில் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதுமே மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது ஐதீகம். நம்முடைய உடலில் வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்பது அர்த்தம். பாதத்தில் பல்லி விழுந்தால் வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பது அர்த்தமாக இருக்குது. தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் மிகவும் விலை மதிப்புமிக்க பொருட்களை தங்கம், வைரம், வைடூரியம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்க கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொண்டை பகுதியில் பல்லி விழுந்தால் அவர்களுடைய பெற்றோருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்வீங்க என்று உணர்த்தக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கப்பெறும். இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இடது பக்கம் கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது களத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகை உண்டாகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தலையில் பல்லி விழுந்தால் மற்றவர்களின் கடும் எதிர்ப்பு, மன நிம்மதி இழத்தல் நடக்கக்கூடும். தலையில் பல்லி விழுந்தால் அவரின் உறவினரோ அல்லது தெரிந்தவருக்கோ மரணம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. இதனால் பல நிம்மதியும் இழப்பாங்க. இது போன்ற கெட்ட சகுனத்தை நாம் உணர்த்தக்கூடியதாக தான் இந்த பள்ளி சாஸ்திரம் இருக்குது. நெற்றி மீது பள்ளி விழுவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. நெற்றியின் இடது பகுதியில் பள்ளி விழுந்தால் கீர்த்தி கிடைக்கும் என்பதும், வலது நெற்றியில் விழுந்தால் லட்சுமி கலாச்சம் ஏற்படும் என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தலைமுடியில் பள்ளி விழுந்தால் அல்லது தலையில் விழாமல் தலைமுடியில் பட்டு விழுவதால் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படும் என சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக முகத்தில் பள்ளி விழுவதால் அவர்கள் வீட்டில் உறவினர்களின் வருகை இருக்கும் எனவும் சொல்லப்படுது. புருவத்தில் பள்ளி விழுவதால் ராஜ பதவி என்பதும் உயர் பதவி உங்களிடம் உதவி கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவே கண் அல்லது கன்னங்களின் மீது பள்ளி விழுந்தால் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக நீங்கள் தண்டிக்கப்படக்கூடும் என்பது அர்த்தமாக இருக்குது. நம்முடைய உடலில் இடது கை அல்லது இடது காலில் பள்ளி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதுமே மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. நம் உடலில் அல்லது வலது கை அல்லது வலது மார்பின் பள்ளி விழுந்தால் அன்றைய தினம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்பது அர்த்தமாக சொல்லப்படுது. பாதத்தில் பள்ளி விழுந்தாலும் வருங்காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்பது அர்த்தம். தொப்புள் பகுதியில் பள்ளி விழுந்தாலும் விலை மதிப்பு மிக்க பொருட்களை வாங்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பள்ளி பலன்களை வைத்து நாம் பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. மிருகங்கள் அல்லது பறவைகள் எழுப்பும் சத்தம், அவை செய்யும் செயல்கள் மூலம் நமக்கு ஏதேனும் ஒரு வகையில் எச்சரிக்கையினை அது அளிக்கிறது அல்லது ஏதேனும் சுபகாரியங்கள் நடக்க உள்ளது என்பதை நாம் கண்டறிய உதவி செய்கிறது. நம்முடைய வீட்டில் நம்முடனோ ஒரு ஓரத்தில் வசிக்கும் பள்ளி திடீரென நம்முடைய மேல் விழுந்தால் அவ்வாறு விழுந்தவுடன் நாம் சற்று பதட்டம் அடைவோம். அடுத்த நொடி நம் ஞாபகத்திற்கு வருவது நம் மேல் பள்ளி விழுந்து விட்டதே, அதற்கு அறிகுறி என்னவென்று உடனே பள்ளி விழுந்த பலனை தேடுவோம். அப்படி நம்முடைய உடல்ல தலை, கை, கால் போன்றவற்றில் ஏதேனும் உறுப்பின் மீது பள்ளி விழுந்தால் அது என்ன குறிக்கிறது என்பது, இதன் மூலம் நமக்கு சுபம் ஏற்படுமா, ஏதேனும் பிரச்சனையில் அல்லது சிக்கல்கள் வருமா என்பதை நம்ம மனம் சற்று குழப்பத்துடனும் பயத்துடனும் யோசித்து கொண்டிருக்கும். அந்த குழப்பத்தையும் சந்தேகத்தையும் தீர்த்து கொள்வதற்கு பள்ளி விழும் பலனை நம்ம தெரிந்து கொண்டு செயல்படுத்துவது நமக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வீட்டு சுவரில் இரண்டு விதமான நிறத்தில் பள்ளி காணப்படும். ஒன்று வெள்ளை நிற பள்ளி, மற்றொன்று கருப்பு நிற பள்ளி. இதில் கருப்பு நிற பள்ளி அல்லது வீட்டில் உள்ளதா என்பதை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு இருந்தால் அதன் அறிகுறி என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக கருப்பு நிற பள்ளி நம்முடைய வீட்டு சுவரிலோ அல்லது சுவாமி அறையின் அருகிலோ இருப்பது வீட்டிற்கு உகந்தது அல்ல. கருப்பு நிற பள்ளி வீட்டில் இருப்பது உங்களுடைய வீட்டில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படலாம் அல்லது வீட்டில் உள்ள நபருக்கு யாருக்கேனும் பண இழப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை போன்றவை ஏற்படுவதற்கான அறிகுறியாக இருக்குது. பொதுவாக பல்லி என்பது தெய்வமாக கருதப்படும் ஒரு வகை உயிரினம். அதில் மிகவும் முக்கியமாக பல்லியை லட்சுமி கலாட்சமாக நினைப்பாங்க.
ஆனால் கருப்பு நிற பல்லி அவ்வாறு லட்சுமி தேவியை குறிக்கவில்லை. சிலர் பல்லியை நவகிரக கேது பகவான் என்று கூறுவாங்க. கருப்பு நிற பல்லி உங்களுடைய வீட்டில் இருப்பது ஏதேனும் சுபகாரிய தடை அல்லது சரியில்லாத சகுனத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதனால் வீட்டில் கருப்பு நிற பல்லி இருக்கக்கூடாது. சிலரது வீடுகளில் சுவரில் இருக்கக்கூடிய பல்லி அடிக்கடி தரையில் விழுவதை நாம் கண்டிருக்கலாம். எப்போதாவது அப்படி தவறி விழுவது என்பது வேறு. நீங்கள் அடிக்கடி இது போன்ற ஒரு நிகழ்வை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுடைய வீட்டு சுவரில் இருக்கக்கூடிய பல்லி தொடர்ந்து கீழே தரையில் விழுவது வீட்டிற்கு நல்லது அல்ல. இதுபோல பல்லியை ஒருபோதும் கொல்லவோ துன்புறுத்தவோ கூடாது. வீட்டின் நுழைவாயில் மேல் பல்லி செல்வதை அடிக்கடி பார்க்கிறீர்களா? அது உங்களுடைய வீட்டின் நல்ல ஒரு சகுனத்தை குறிக்கிறது. வெகு விரைவில் உங்களுடைய வீட்டில் பணவரவு அதிகரிக்க உள்ளது, ஐஸ்வர்யங்களை பெருக்கக்கூடியது என்பது இதன் அறிகுறியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நெற்றி பகுதியில் பல்லி விழுவதால் சுகமான ஒரு செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இடது கபாலம் அல்லது வலது கபாலம் அல்லது இடது புருவம் அல்லது வலது புருவம், இடது கண் அல்லது வலது கண் போன்ற பகுதிகளில் பல்லி விழுந்தால் நல்ல ஒரு சகுனத்தை குறிக்கிறது. ராஜ அனுகிரகம், ராஜ பதவி உள்ளவர்களிடமிருந்து ஏதேனும் உதவி, அந்த நாள் முழுவதுமே அன்பால் கட்டி போடுதல் சுகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கழுத்தின் வலது பக்கத்தில் பல்லி விழுதால் ஏதேனும் பகை ஏற்படக்கூடும். அன்று நாள் முழுவதுமே ஏதேனும் தேவையில்லாத சண்டை அல்லது பிரச்சனை உருவாகி இதனால் நீண்ட நாள் பழகியவர்களுடன் பகை ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கழுத்தின் இடது பக்கத்தில் பல்லி விழுதால் அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நம்முடைய உடலில் வலது பகுதியில் அல்லது வலது கால் பகுதிகளில் பல்லி விழ நேரிடலாம். அவ்வாறு பல்லி விழுந்தால் நோய்வாய்ப்பட்ட அதிகம் வாய்ப்பு இருக்குது. ஏதேனும் துக்கமான நிகழ்வு அல்லது இதன் மூலம் உங்களுக்கு துக்கமான ஒரு செய்திகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்லி விழும் பலன்களை வைத்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த பகுதியில் பல்லி விழுந்திருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.